காலை வணக்கம். சிவாய நமக. காமக்கியா ரூமில் இருக்கோம். காலையில் நல்ல மழை பெய்யுது. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். இந்த வழி தான் மெயின் கோயில் என்ட்ரன்ஸ் வழி. இதில் போனோன்னா ரைட்லேயே மெயின் என்ட்ரன்ஸ் கோயிலோடது, காமக்கியா தேவியோடது. 8:30க்கு தான் ஸ்பெஷல் தர்ஷன். ஸோ அந்த டைம் போயிட்டு தர்ஷன் பண்ணலான்னு பார்த்தோம். பட் காலையில் 5:30க்கு கோயில் ஓப்பன் ஆகிடும். அப்போது அவங்க க்யூ நிற்பாங்களாம். இதெல்லாம் க்யூ நிற்கிற பிளேசஸ் தான், மெயின் என்ட்ரன்ஸ் இது. ஆனால் மழை பெய்யுது. எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்ல நல்ல மழை இன்னைக்கு. நான் நைட்டு வரும்போது மழை இல்லை, இப்போ சரியான மழை. எனக்கு மழைனாலே பெரிய பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதம் அப்படின்னு என்னுடைய மனசு எப்பயுமே 33 கோடி தேவர்களும் ஆசீர்வதிப்பாங்கன்னு நினைப்பேன். அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது. மழை இன்னைக்கு ஃபுல்லாக விடாது போல். எந்திரிச்சு வந்தோடனே மழையை பார்த்துருக்கேன். இதே போனால் அம்மாவோட கோபுரம். எனக்கு கொடை இல்லை. ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மழையில் முடிஞ்சால் அப்படியே மழை பெய்யுதுன்னா அப்படியே பார்க்கலான்ட்டு உங்களுக்கு லைவ் போடுற. சார்ஜ் கம்மியாக இருக்குது, அதனால சார்ஜ் ரெடி பண்ணிவிட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன். காமக்கியா தேவிக்கும் என் ராக்காட்சி அம்மனுக்கும், காமக்கியா தேவிக்கும் என் ராக்காட்சி அம்மனுக்கும் சிவசக்தி தியான லிங்கேஸ்வரருக்கும் நன்றி. என்னை கொண்டு வந்து இந்த நாள் இங்கே என்னை நிறுத்தியிருக்கிறதுக்கு மிகப்பெரிய நன்றி வந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் தான் என்னை வந்து இன்றைக்கு வரைக்கும் இவ்வளோ மன தைரியத்தோடு வாழ வச்சிட்ருக்கு. மனுஷங்க எனக்கு தேவையே இல்லை. இயற்கையும் இறையருள் சக்தியுடைய ஆசி இருந்தால் போதும். வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக எனக்கு பெரிய ஒரு பாதுகாப்பும், எனக்கு பெரிய ஒரு இந்த பூமியை எதிர்கொண்டு வாழக்கூடிய நம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தையும் இந்த இயற்கை வழங்கி என்னை வந்து இன்னும் வாழ வைக்கணும். சிவாய நமக. நன்றி.